தமிழகத்தின் மக்கள் மனதில் கேப்டன் என்று அழைக்கப்படும் ஒரு ஆளுமை. விழிகளில் எரியும் தீ, இதயத்தில் இருக்கும் கருணை. அந்த பாதையை எவராலும் மறக்க முடியுமா? நமது கேப்டன் விஜயகாந்த். தமிழ் திரையுலகில் ஒவ்வொரு படத்திலும் நீதிக்காக போராடிய காவலராக, தன்னிகரில்லா கதாநாயகனாக மக்களின் மனதில் அடிச்சுவடுகளை விட்டார். ஆனால் அதே நேரத்தில் அந்த பின்புலத்தில் நெகிழ்வான இதயமும் அடங்கியிருந்தது. அரசியலிலும் சமூக சேவையிலும் ஏழை மக்களுக்கு உதவும் தந்தையாக திகழ்ந்தவர். அரசியல் வாழ்க்கையில் வறுமையால் வாடும் மக்களுக்காக குரல் கொடுத்தவர். ஏழைகளுக்கு இலவச மருத்துவமனை அமைத்து உணவின்றி தவிக்கும் பசிகளுக்கு அடுப்புகளை பற்றியவர். விழிகள் உறையும் வலிமையான பார்வை, ஆனால் கண்ணீர் வரவைக்கும் உணர்ச்சி சிந்தனை. அதுதான் நமது கேப்டன். இன்று அவர் இல்லாவிட்டாலும் அவரின் வாழ்க்கை ஒரு பாடமாகவே எங்களுக்கு உள்ளது. உலகம் எவரையும் மறந்து போகலாம், ஆனால் கேப்டன் விஜயகாந்த் என்ற அடையாளம் என்றும் உயிருடன் இருக்கும். இன்று தமிழ்நாடு இழந்தது ஒரு நல்ல தலைவரை. We miss you, Captain.
இந்த விஜயகாந்த் வாழ்ந்தான், இருந்தான், வாழ்ந்து கொண்டே இருப்பான். இந்த மக்களுக்காக தான் இருக்கணும் தான் நான் நினைக்கிறேன்.